தலை மசாஜ். தலை மசாஜ் செய்வதற்கு முடி வெட்டுகையில் அமர்வதற்கான நாற்காலி, ட்ராலி, கிண்ணம், பஞ்சு, சீரம், ஸ்டீமா, மாஸ்க், ஏப்ரான், மேலே போர்த்தும் துண்டு, சீப்பு, டிரையர், எண்ணெய் அல்லது வெதுவெதுப்பான எண்ணெய் ஆகியவற்றை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். தலை மசாஜ் செய்யும்போது சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுவது அவசியம். தலைமுடியின் தன்மையை பொறுத்து எண்ணெயை பயன்படுத்தவும். உச்சந்தலையில் தொற்று இருந்தால் தலை மசாஜ் செய்யக்கூடாது. பொடுகு இருந்தால் அப்பொழுதும் கூடாது. எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்யக்கூடாது. வாடிக்கையாளரை நாற்காலியில் அமர செய்து அவருக்கு ஏப்ரானை அணிவித்து ஒரு துண்டை அவர் மீது போர்த்துங்கள். தலை மசாஜ் கொடுப்பதற்கு முன் உச்சந்தலையை கவனமாக பரிசோதிக்கவும். ஜெட் வடிவில் சீப்பை பயன்படுத்தி வாடிக்கையாளரின் தலைமுடியை இதுபோன்று இரு பகுதிகளாக பிரிக்கவும். தலைமுடியின் நீளத்திற்கு ஏற்ப கிண்ணத்தில் போதுமான எண்ணெய் எடுத்துக் கொள்ளுங்கள். நாம் சிறிது வெதுவெதுப்பான எண்ணெய் எடுத்துக் கொள்ளலாம். பஞ்சை எண்ணெயில் நனைத்து சீப்பு அல்லது உங்கள் விரல்களை பயன்படுத்தி தலைமுடியில் பகுதிகளை உருவாக்கி இந்த எண்ணெயை நன்றாக தடவவும். எண்ணெயை பயன்படுத்திய பிறகு உங்கள் கைகளை பயன்படுத்தி வட்ட வடிவ இயக்கத்தில் மசாஜ் செய்யவும். உங்கள் விரல்களை பயன்படுத்தி உராய்வுமிக்க இயக்கத்தை கொடுக்கவும். மீதமுள்ள எண்ணெய் நீளமான தலைமுடி முழுவதும் பூசவும். ஏனெனில் அவற்றிற்கும் போஷாக்கு தேவை. இரண்டு கைகளின் கட்டை விரல்களும் பெட்ரிசேஜ் இயக்கத்தை கொடுங்கள். கைகளை சேர்த்து தட்டுதல் போன்ற இயக்கத்தை செய்யுங்கள். உங்கள் விரல்களை பயன்படுத்தி தலைமுடியை பிரித்து விடவும். பின்னர் அவற்றை இவ்வாறு கட்டவும்.
மசாஜ் செய்த பிறகு தலைமுடிக்கு ஏழு முதல் பத்து நிமிடங்கள் வரை நீராவியை காட்ட ஹெட் ஸ்டீமரை பயன்படுத்தவும். இது மயிர்கால்களை திறக்க உதவுகிறது. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஷாம்பு மற்றும் கண்டிஷனரை பயன்படுத்தி தலைமுடியை கழுவவும். தலை மசாஜ் செய்வது உச்சந்தலைக்கு மிகவும் நல்லது. இது மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இது தலைமுடியின் நுண்ணறைகள் மற்றும் துளைகளை திறக்கிறது. இது தலைமுடியின் வளர்ச்சிக்கு உதவுகிறது மற்றும் தலைமுடிக்கு பிரகாசத்தையும் அளிக்கிறது. எனவே ஒவ்வொரு வாரமும் உங்கள் தலைமுடியை மசாஜ் செய்யுங்கள்.